Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் பதினைந்தாவது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் பார்க்கலாம். லக்ஷணோஜ்வல திவ்யாங்கி லட்சகோட்யண்ட நாயிகா லக்ஷ்யார்த்தா லக்ஷணாகம்யா லப்தகாமா லதாதுனுக. இப்பொழுது அதனுடைய பொருளை தெரிந்து கொள்ளலாம். லக்ஷணோஜ்வல திவ்யாங்கி, ஸ்வரூப லட்சணங்களுடன் கூடிய வடிவம் உடையவள். சத் சித் ஆனந்தம் என்பவை அம்பிகையின் ஸ்வரூப லட்சணங்கள். ஜகத்தை ஆக்கும் சக்தியாக பராசக்தி விளங்கும் பொழுது அவளுடைய லட்சணங்கள் தெரிய வருகிறது. தன்னைத்தானே உருவாக்கி கொண்டாள் என்ற தைத்திரீய உபனிஷத் வாக்கியப்படி சச்சிதானந்தமே கனத்த உபாதைகளின் சம்பந்தத்தால் ஒரு வடிவம் எடுத்து அளவற்ற சோபையுடன் பராசக்தியாக பிரகாசிக்கின்றது என்பது இங்கே உணர்த்தப்படும் கருத்து. மகா லாவண்ய சேவதி என்று லலிதா சகஸ்ரநாமம் அம்பிகையை வர்ணிக்கிறது. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி என்கிறார் அபிராம பட்டர். அடுத்து லட்சகோட்டியண்ட நாயிகா, கணக்கில் அடங்கா அண்டங்களுக்கு நாயகியாக இருப்பவள். அடுத்து லக்ஷ்யார்த்தா, வேதாந்த மகா வாக்கியங்களை நன்கு உணர்ந்து கொண்டு அதன் மூலம் அறியப்படும் சுத்த சைதன்யமாக இருப்பவள். பிரக்ஞானம் பிரம்மா, அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மா பிரம்மா, தத்துவமசி என்பவை வேதாந்தத்தால் அறியப்படும் மகா வாக்கியங்கள். இவற்றின் உட்கருத்தாக இருக்கும் பிரம்ம ஸ்வரூபிணியாக பராசக்தி விளங்குகிறாள். அடுத்து லக்ஷணாகம்யா, இப்படிப்பட்டவள் என்று குறிப்பினால் அறிய முடியாதவள். அடுத்து லப்தகாமா, இகலோகத்திலும் பரலோகத்திலும் உள்ள இஷ்டப்பட்ட பொருள்கள் அனைத்தும் அதனிடம் இருந்து உண்டாகும் சுகம் முதலிய எல்லா ஆசைகளும் பூர்த்தியானவள். அடுத்து லதாதனு, பூங்கடி போன்ற மெல்லியதும் அழகானதுமான தேகத்தை உடையவள். நாளை அடுத்த ஸ்லோகத்தை பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோடு தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.